MadhampattyRangaraj அவர்களுக்கும் ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கும் தினமும் ஒரு இணையதள போர் நடந்துட்டு இருக்கிற மாதிரி
சும்மா வந்து இந்த ஊடகத்தில் வந்து பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. அவர் வந்து ஏதாவது பதில் பேசுகிறாரா? சட்டத்துக்கும் நீதிக்கும் பயந்து நம்ம நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை நம்ம வந்து ஏற்றுக்கணும், அவ்வளோதான். அதில் வந்து ஊடகத்தில் வந்து புலம்புறதுனால ஒரு பலனும் கிடைக்காது. ஜாக்கிஸ் எல்லாம் அது தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. எதுக்கு வந்து நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்கார் வரமாட்டாரு, அவர் ஏன் வரமாட்டாரு, அவர் ஒளிஞ்சிக்கிட்டாரு பண்ணா அது வந்து தொடர்ச்சியாக அது பண்ணால் உங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரை கம்பல் பண்ணி வந்து நீங்கள் பேக்டோர் செட்டில்மெண்ட்டு கூப்பிட்றீங்கன்ற மாதிரி ஆயிடுது.
இருக்கிறாங்க. ஓகே சார், வசதியானவருக்கும் பொண்ணு விஷயத்துல மாற்றத்துக்கு என்ன சார் சம்பந்தம்?
வசதியானவர் கிடையாது. நான் சொல்கிறது கேட்டால் வசதியானவர்னா அந்த வசதி எப்படி வந்ததுன்னு சொல்லணும்ல.
நாங்க அப்படி சொல்லவே இல்லைல்ல.
உழைச்சாரு இல்லையா, அவருடைய திறமை இருக்குது, அந்த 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 பிராண்டை வந்து கிரியேட் பண்ணார். MadhampattyRangaraj அந்த பிராண்ட் இருக்குல்ல, அந்த பிராண்டு தான் இப்போ பல பேருக்கு சிக்கலை. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நான் பைசல் பண்ணுறேன்ட்டார், பேக் டோர் கிடையாதுன்ட்டார். ஆனால் இவங்க மேலே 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 வந்து என் குழந்தை இப்படி இருக்குது, என் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வரமாட்டார் போக மாட்டாருன்னு சொன்னால் அது ஒன்றும் பரவாயில்ல. நீங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வரமாட்டாரு, நீதிமன்றத்தில் அவர் இருக்கார், எங்கே தலைமறைவாயிட்டார் அவர்?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு cheguverajaishankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் என்ன சார் நடந்துட்டு இருக்குது?
வணக்கம் சார். வணக்கம்.
MadhampattyRangaraj அவர்களுக்கும் ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கும் தினமும் ஒரு இணையதள போர் நடந்துட்டு இருக்கிற மாதிரி.
சும்மா வந்து இந்த ஊடகத்தில் வந்து பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. அவர் வந்து ஏதாவது பதில் பேசுகிறாரா? அவருடைய வேலையில் அவர் இருக்கிறார். அவர் இங்கே இருக்கிறாரு, வெளிநாட்டில் இருக்காரு, எங்கேயோ வந்து அவருடைய வேலையை அவர் செஞ்சிட்ருக்கிறாரு. ஸ்ருதி பிரியா வந்து சட்டப்பூர்வமாக வந்து அவங்க என்ன நடவடிக்கை வந்து கணவருக்கு வந்து தேவையானது என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, துணை இருக்கணுமோ அவங்க துணை இருக்கிறாங்க. அந்த அந்த ரோல் அவங்க செய்கிறாங்க. அவர் ஏற்கனவே கோர்ட்டில் போய் உங்களுக்கு தெரியணும்னா நீதிமன்றத்தில் பைசல் பண்ணுறேன்னு சொல்லிட்டார். நீ எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் வாயிலாக பேக்டோரில் போய் நான் பண்ணலைன்றதை சொல்லிட்டார். சரியா? நீதிமன்றத்தில் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங் இருக்குது. இதுக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஊடகங்களில் வந்து பேசுறதுல பொருளே கிடையாது, அர்த்தமே கிடையாது. அது நான் இப்போ நம்மளும் சொல்ல, இப்போ நம்ம பேசுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொதுவாக வந்து ஊடகங்களில் வந்து இது வந்து செய்தியாக வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம அதை எடுத்து பேசுகிறது இருக்குது. ஆனால் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய வந்து ஜாய் கிருஷ்ணாவோ வந்து பார்த்திங்கன்னா அல்லது ஏன் மாதம்பட்டியே கூட வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்களில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு இது கேட்குறாரு, ஒரு தடை கேட்குறாரு. ஜாய் கிருஷ்ணா வந்து மீடியாக்களில் போய் வந்து பேசக்கூடாது, சம்மந்தமாக பேசுகிறது எனக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது, ஏதோ ஒன்று போய் கோர்ட்டில் கேட்கும்போது கோர்ட்டில் வந்து அதுக்கான ஆர்டர் பாஸ் பண்ணவே இல்லை. கோர்ட்டில் வந்து இல்லை அது வந்து தடை பேசுறதுக்கு தடை உத்தரவு அங்கே எதுவும் போடலை. கடந்த காலத்தில் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. வந்து ஜெயம் ரவி கூட வந்து போய் மீடியாக்களில் வந்து என் மனைவியோ அல்லது வேறு யாரோ வந்து மீடியாக்களில் பேசக்கூடாதுன்னு சொல்லி கூட அவர் போய் வந்து கோர்ட்டை போய் ஆர்டர் வாங்கினார். அவருக்கு ஃபேவராக வந்துச்சு அந்த ஆர்டரு. மாதம்பட்டி விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆர்டர் ஆகலை. அது நீதிமன்றம் சில நேரங்களில் அது வந்து சட்டம் சார்ந்த விஷயம், ஒரு ஒரு கேஸுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஆங்கிள் இருக்குது. அதில் எந்த வகையிலன்னு தெரில வந்து இவருக்கு ஃபேவராக அந்த ஆர்டர் வரல. யாருக்கு? மாதம்பட்டிக்கு வந்து வந்து ஜாய்கிருஷ்ணா வந்து ஜாய்கிருஷ்ணா யாரும் பேசக்கூடாதுன்ற அந்த ஆர்டர் வரல. ஏன்னு கேட்டால் வந்து ஒரு அடிப்படையில் வந்து ஒரு வார்த்தை என்னென்னா என்ன சொல்லுவாங்கள்ல, ஊர்வாயை உளவாயை மூடினாலும் மூடலாம், ஊர்வாயை மூட முடியாதுன்னு சொல்லி ஒன்று இருக்குது இல்லையா? அந்த மாதிரி வந்து கேட்டால் ஊர்வாயை மூட முடியாது.
ம்
அதனால தான் இப்போ உட்காந்து பேசின்னு இருக்கோம் நம்ம கூட இல்லையா?
ம் ஆனால் இணையதளத்தில்
இப்போ நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டால் நம்ம பேசுவோமா உட்காந்து? இந்த மாதிரி நம்ம பேச மாட்டோம். ரெண்டாவது நமக்கு இதை பேசணுன்ற அவசியம் கூட கிடையாது தான். ஆனால் மீடியாக்களில் வந்து இந்த டேக் டைவர்ஷன்ற மாதிரி வந்து ஜாய்கிருஷ்ணா வந்து இதை பேசும்போது இது வந்து ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வை வந்து வேறு எவ்வளோ முக்கியமான விஷயம் இருக்குது, அதை பற்றி பேசாமல் உங்களை மாதிரி ஆளுங்க இதை பற்றி பேசுங்க சார், இதை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்றாங்க. பட் என் பார்வையில் கேட்டால் ஊடகங்கள் வந்து நீதிமன்றம்லாம் கிடையாது. நீதிமன்றம் ஒரு கோயிலாக நினச்சி அதுக்குள்ளே நீங்கள் போய் நம்ம வந்து பரிகாரம் தேட போயாச்சுன்னா நீதிமன்றத்தில் நமக்கு என்ன கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கணும். இதுதான் உண்மை. நீதிமன்றம் நமக்கு என்ன உத்தரவு போடுதோ, யாராவது ஒருத்தருக்கு வந்து பயப்படணும்ல. நம்ம கடவுளுக்கே பயப்பட மாட்டோம், நம்ம இல்லை கடவுளே பயப்பட மாட்டோம். சட்டத்துக்கும் நீதிக்கும் பயந்து நம்ம நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை நம்ம வந்து ஏற்றுக்கணும், அவ்வளோதான். அதில் வந்து ஊடகத்தில் வந்து புலம்புறதுனால ஒரு பலனும் கிடைக்காது. ஜாக்கி அது தொடர்ச்சியாக பண்ணுறாங்க.
ஜாய்கிறிஸ்டல்லா அவர்கள் இன்ஸ்டாகிராமில் போடுற பதிவெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு காமெடி ஞாபகத்துக்கு வருது. வடிவேலு இம்சையரசன் புலிகேசி படத்துல இல்ல வல்லவராயன் வந்து கூப்பிடுவார்ல, ஏ புலிகேசி,
எதுக்கு எடுத்தாலும் வடிவேலை பிடிச்சி இழுத்துங்க நீங்கள். கட்சியில் வடிவேல் வந்து திருவள்ளுவர் மாதிரி எனக்கு தோணுது. அப்படி தான் எதுக்காக இப்போ முன்னாடிலாம் உதாரணம் சொல்ல கேட்டால் வள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருக்கிறாருன்னு ஆரம்பிப்பாங்க. இது வள்ளுவர் ஒரு குறளில் சொல்லுவாருன்னு ஆரம்பிப்பாங்க.
வள்ளுவர் ஒரு குரல்
இப்போ அப்படி தான் ஆயிடுச்சுன்னு கேட்டால் வடிவேல் ஒரு காமெடியிலன்னு ஆரம்பிக்கிறீங்க. அப்புறம் அதை ஏதாவது நான் பேச போனேன்னா
இல்ல, அதான் சொல்றேன், அதான் சொல்றேன். எப்படி இருக்குன்னா, இணையதளத்துல அவங்க போடுற தினமும் போடுற பதிவு, புருஷனை கண்டா வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள்லாம் பார்க்கும்போது இந்த வல்லவராயன் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறான் ஐயா அப்படிங்கிற மாதிரி
கண்டா வர சொல்லுங்கன்னு ஒரு பாட்டு இருக்குது, இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கர்ணன் படத்தில் ஒரு பாட்டு இருக்குல்ல, கண்டா வர சொல்லுங்க கையோடு கூட்டி வாங்கன்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ வந்து ஜாக்கி செல்லா வந்து பேசுறது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா பாருங்க, ஒரு விஷயம், நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டீங்கம்மா, கோர்ட்டுக்கு போயிட்டீங்க, பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க.
கூப்பிட்டு கொண்டே இருக்கிறான் ஐயா அப்படிங்கிற மாதிரி
நீதிமன்றம் வந்து உங்களுக்கான நீதி இருந்ததுன்னா அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது எதுக்கு வந்து நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்கார் வரமாட்டாரு, அவர் ஏன் வரமாட்டாரு, அவர் ஒளிஞ்சிக்கிட்டாரு பண்ணா அது வந்து தொடர்ச்சியாக அது பண்ணால் உங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரை கம்பல் பண்ணி வந்து நீங்கள் பேக்டோர் செட்டில்மெண்ட்டு கூப்பிட்றீங்கன்ற மாதிரி ஆகிடுது.
டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஓகே,
அது மாதிரி ஆகிடுது. நீங்கள் நோக்கம் இருக்கா இல்லையான்றது வேறு விஷயம். அந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது ஏற்கனவே ஊடகங்களே நீங்கள் பேசி பேசியே வந்து ஜாக்கிசுலாக்கு பல கேஸுக்கே வந்து என்ன சொல்ல கேட்டால் பல விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து செட்பேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா அவ்வளோ முன்னுக்கு பின் முரணாக நிறைய அவங்க வந்து பேசியிருக்காங்க. என் ஸ்டேட்மெண்ட்லாம் எழுதி வச்ச ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ வந்து பணம் கேட்ட மாதிரி வந்து முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டது, இதெல்லாம் நிறைய வந்து எழுதி அவங்களே வந்து நிறைய சிக்கலில் இருக்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீதிமன்றத்தில் பைசலாகும் போது குறுக்க குறுக்க வந்து எதுக்காக இதை பேசணும், புரியுதுங்களா?
ம், ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து வேறு ஏதோ இவங்க எதிர்பார்க்குறாங்க.
புரியுது. மோட்டிவ் ஏதாவது இருக்கு.
அவர் வந்து ஏதாவது பேசுகிறாரான்னு கேட்டிங்கன்னா அவர் கரெக்டான வழிகாட்டுதலில் இருக்கிறார். யார்? MadhampattyRangaraj. தப்பு பண்ணாரா இல்லையான்றது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்னால நீ வாயை மூடிட்டு உன் வேலையை பாரு, கம்முன்னு உன் வேலையை பார்த்து பண்ணுறதெல்லாம் பண்ணிட்ட நீ போதும் அப்படின்ற மாதிரி என்ன செய்யணும்னா உன் வேலையை மட்டும் பாருங்க.
கம்முன்னு இரு, அவ்வளோதான்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் கவனம் செலுத்துறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு நாள் பறக்கிறாரு. எல்லாம் வந்து பெரிய பெரிய பல்கான ஆர்டருங்க எல்லாமே. சில பேர் ஒருத்தர் நேற்று முந்தானத்து ஒருத்தன் கேட்டான், என்னன்னா சார் MadhampattyRangaraj வந்து யூஎஸ் போயிருக்கார் சார், வந்து வந்து ஜெட்டு ஃப்ளைட்டு ஒன்று வாங்க போகிறாரு அப்படின்னு. ஆமாம் சார், ஜெட் ஃப்ளைட் ஒன்று வந்து ஓனாக வாங்க போகிறாரு சார், அவர் அமெரிக்கா போயிட்டாருங்க. ஓ, இந்த தகவல் எனக்கு என்கிட்ட கேட்டான்னு கேட்டேன். இல்லை சார் அப்படி கேள்விப்பட்டேன் சார். என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும் அவர் ஜெட்டு வாங்குறாரா ஃப்ளைட் வாங்குறாரா சொல்லிட்டு. இல்லை, ஒரு வேளை அவர் உங்கள் மனைவி கூட வந்து ஒரு கிஃப்டாக கொடுக்கலான்னு கூட, பிள்ளைகளுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம் கூட வாங்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து வசதியானவர் இல்லை, சிறந்த உழைப்பாளி, திறமசாலி.
வசதியானவர்.
அதுக்கப்புறம் வந்தது தான் இந்த வசதி.
ம், ம், ம்.
எத்தனையுமே அவர் வசதியானவர்ன்றீங்கல்ல, அதுக்கு பின்னாடி எவ்வளோ
ஆமா, அவர் பின்ன வந்து ஒரு பணக்கார ஃபேமிலின்னு தான் வந்திருக்கிறான்னு சொல்றாங்கல்ல.
சமையல் பாருங்க, சமையல்காரன் வந்து ஒரு சமையல்காரன் இருந்தால் கூட இங்கே வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய இந்த சின்ன வயசில் இந்த இடத்த அடைத்து எவ்வளோ உழைச்சிருக்கணும்.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து ஒருத்தர் வந்து இந்த பொம்பளை விஷயத்தில் விழுந்துட்டாங்கன்னு சொன்னாலே அது விழுந்துட்டாரா இல்லையான்னு இனிமேல் தான் தெரியும். அதுக்கு உடனே வந்து என்னன்னு கேட்டால் வந்து ஒரு ஒரு முத்திரை குத்துறது இருக்குல்ல, அது ஆணாக இருந்தாலும் செய்யக்கூடாது, பெண்ணாக இருந்தாலும் செய்யக்கூடாது.
சார், வசதியானவருக்கும் பொண்ணு விஷயத்துல மாற்றுறதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
வசதியானவர் கிடையாது. நான் சொல்கிறது கேட்டால் வசதியானவர்னா அந்த வசதி எப்படி வந்ததுன்னு சொல்லணும்ல.
நாங்க அப்படி சொல்லவே இல்லைல்ல.
உழைச்சாரு இல்லையா, அவருடைய திறமை இருக்குது, அந்த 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 பிராண்டை வந்து கிரியேட் பண்ணார். MadhampattyRangaraj அந்த பிராண்ட் இருக்குல்ல, அந்த பிராண்டு தான் இப்போ பல பேருக்கு சிக்கலை. ஒரு படத்தில் சொல்லுவார்ல, யார் இவர் சிவாஜி சொல்லுவார் கௌரவம் படத்தில்,
ம், ம், ம்.
அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவன் எப்படா விழுவான்னு தானே பார்க்குறீங்க எல்லாரும், இவன் எப்படா விழுவான்னு, இவன் எப்படா விழுவான்னு வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, அதானே உங்களை என்னன்ற மாதிரி வந்து கேட்பார். ஒரு டைலாக் கூட சொல்லுவார் தெரியுமா, இவன் எப்படா விழுவான்னு தானே பார்க்குறீங்க, விழமாட்டேன்டி அப்படின்னு வரல. அந்த மாதிரி தான் வந்து இப்போது எடப்பாடி எப்படா விழுவான்னு எதிர்பார்த்தாங்க, புரியுங்களா? விழுந்தாரா இல்லையான்னு இனிமேல் தான் தெரியும். அதனால் வந்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது, அது வரைக்கும் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்கணும்.
ம்.
ஜாய்கிருஷ்ணா அவங்க வேலையை அவங்க பார்க்கணும், மாதம்பட்டி அவருடைய வேலையை அவர் பார்க்குறாரு, நம்ம நம்ம வேலையை அவங்க பார்க்கணும், அவ்வளோதான் தவிர இதில் ஒன்றும் வந்து பெருசாக ஒன்றும் கிடையாது. 12ஆம் தேதி கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது. அன்றைக்கி வந்து உங்களுக்கெல்லாம் கண்டென்ட் இருக்குது. இது பிரச்சனை சார், உடனே ஃபோன் பண்ணிங்க சார், மாதம்பட்டி ரங்கராஜுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு சார், கொஞ்சம் வரீங்களா சார் அப்படின்னு கேட்க போகிறீங்க. இல்லை அதான் நடக்க போகுது இல்லை. அதுவும் பர்டிகுலராக என்ன எதுக்கு கூப்பிட்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இந்த ஊரில் எவன் வந்து இந்த மாதிரி பண்ணாலும் உடனே எனக்கு போல போட்டு சார் ஜாய்கிருஷ்ணா வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க சார். நமக்கு இந்த இடத்துல சித்தார்த்து யாரையும் கொச்சப்பட்டு நம்ம நோக்கம் கிடையாது. அவங்க உப்பு தினவன் தண்ணி குடிக்க போகிறான், நம்ம ஏன் இவனுக்கு சப்போர்ட்டு அவனுக்கு சப்போர்ட்னு? அவன் தப்பு பண்ணான்னா அதனுடைய பலனை அனுபவிக்க போகிறான். இது நிம்மதியான இப்போ நம்மலாம் போய் படுத்தோம்னா நிம்மதியாக தூக்கம் வரும் இல்லை? இப்போ நீங்கள் படுத்தா தூக்கம் வரும்ல, நான் படுத்தா தூக்கம் வரும். யாருக்கும் நம்ம வந்து கெடுதல் பண்ணல, யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு துரோகம் பண்ணல இல்லையா? எந்த பெண்ணும் நம்மளை நம்ம நினச்சி வந்து கண்ணீரோட வைக்கலை இல்லையா? ஸோ அதனால் இருக்கும். அவன் பண்ணான்னா அது பண்ணியிருந்தால் அதனுடைய கஷ்டம் அவங்க அனுபவிக்க போகிறாங்க. என்னுடைய ஸ்டேட்மெண்ட், என்னுடைய பேச்சு எல்லாமே சில பேர் கேட்குறாங்க. நான் வந்து இதுக்கு மட்டுமே இல்லை, எந்த இதுவாக இருந்தாலும் விவாகரத்து பண்ணாலும் சாரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கட் பண்ணிட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விவாகரத்து பண்ணும்போது பாதிக்கப்படுறது யாருன்னு பார்ப்போம். அது ஆண் பண்ணாலும் சரி பெண் பண்ணாலும் பாதிக்கப்படுறது யார்? விவாகரத்து பண்ணும்போது குழந்தை தானே பாதிக்கப்படுது. இப்போ ஜாகிஸ்ரா விஷயத்தில் முதல் கணவனை விவாகரத்து பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா.
அந்த குழந்தை தந்தை இல்லாமல் தானே வளருது. தந்தை மாதிரி ஒருத்தன் வந்தான் சொல்லலாம், தந்தை மாதிரி தான், மாதிரி தான், மாதிரி தான்.
ம்.
நான் சொல்றது புரியுங்களா?
புரியுது.
யாரும் தனுஷ் விஷயத்தில் இருந்தாலும் சரி, அது ஜெயமுறை விஷயத்துலையும் சரி, நான் பேசுறது கேட்டினா அந்த பிள்ளைகள், அந்த பாதிக்கப்பட்ட அது கணவனாக இருக்கட்டும் மனைவி யாரும் என் சப்போர்ட்டு அங்கே தான்.
ம். எஸ், ஆஃப்கோர்ஸ்.
நீங்கள் கோடி கோடி கோடியாக கொட்டி வந்து வந்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னால் கூட நான் சப்போர்ட் பண்ணி பேசுறது. நீங்கள் அவ்வளோலாம் நீங்கள் கொடுக்கல, கன்வீனியன்ஸ் தான் கொடுக்குறீங்க. சொல்கிறேன் நான். கொடுத்து நீங்கள் ஒன் சைடாக நீங்கள் பேசணுன்னா கூட நம்ம அது மாதிரி பேச மாட்டோம்.
கண்டிப்பா.
நமக்கு வந்து என்னென்னா பிள்ளைகள், பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், பாதிக்கப்பட்ட மனைவி, பாதிக்கப்பட்ட மனைவி, கணவன் பாதிக்கப்பட்ட. இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் இப்போ எங்கே இருக்கிறாரு, பாவம் எப்படி இருக்கிறாரு தெரில. யார்? ஜாய்கிருஷ்ணாவுடைய முதல் கணவன். வேறு கல்யாணம் கூட அவர் பண்ணியிருக்கலாம்னு வச்சுக்கலாம், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் அந்த காயம்னு ஒன்று இருக்கும்ல, மனைவியால் துரோகத்துக்கு ஆளான அந்த காயம் வந்து ஃபெட்ரிக் இருக்கும்ல, முதல் கணவர் பாவம் எங்கே இருக்கிறாரு தெரியல, பாவம் சொல்கிறேன் நான்.
கண்டிப்பா.
இருக்கும்ல அந்த பெயின் இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா? அந்த லைஃப்பில் வந்து சந்தோஷமான அந்த தருணங்கள் ஃபெட்ரிக் மனசில் இருக்கும்ல, மைண்டில் இருக்கும்ல, இல்லை புள்ள மேலே பாசம் இருக்கும்ல. அதெல்லாம் வந்து எப்பவுமே அது அந்த துரோகத்துக்கு என்ன சொல்லுவாங்க கேட்டினா, இந்த துரோகன்ற மாதிரி அப்படி அப்படி கூட எடுத்துக்கலாம். இது துரோகமானு தெரியாது. MadhampattyRangaraj வந்து வாயை திறக்காமல் தெரியாது, வாயை திறக்கல. MadhampattyRangaraj ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நான் பைசல் பண்ணுறேன்ட்டார், பேக் டோர் கிடையாதுன்ட்டார். ஆனால் இவங்க மேலே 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 வந்து என் குழந்தை இப்படி இருக்குது, என் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வரமாட்டார் போக மாட்டாருன்னு சொன்னால் அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அவருடைய இது நீதிமன்றத்து மூலமாக பைசல் பண்ணுறதுன்னு சொல்லும்போது அது அதை பற்றி வந்து யாருமே பேச முடியாது
சரி, MadhampattyRangaraj மேல தப்பே இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். அவர் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு தாராளமா போலாம்ல, தைரியமா போலாம்ல.
சார். அது வந்து டிஎன்ஏ டெஸ்ட்னா ஏதோ அந்த கடைக்கு கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்றீங்க. ஏன்னா அது கொஞ்சமாச்சும் அதெல்லாம் உங்களெல்லாம் இன்னும் ஏங்க, நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வரும், நீதிமன்றம் வழிகாட்டுதல் இருக்குங்க.
அவங்க தான் கூப்பிடுறாங்களே.
மணி அடிச்சிங்க கோயிலில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்ன நடைமுறையோ அந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணணும். முதல்ல அது தெரிஞ்சுங்க. கோயிலில் போயிட்டு உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண முடியாது. கோயிலுக்கு நீங்கள் லுங்கி கட்டிட்டு போவீங்களா? நீங்கள் வேட்டி கட்டிட்டு போகலாம்.
இல்லை,
கோயிலுக்கு ஷார்ட்ஸ் போட்டு போக முடியுமா? நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு போட்டு போகலாம்.
முடியாது.
இப்போ புரியுதுங்களா? நீதிமன்றத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே என்ன கண்டிஷன்ஸு என்னன்னு பார்க்கணும், அதை ஃபாலோ பண்ணணும். நீதிமன்றம் உத்தரவு போடும் சார். ஒரு கட்டத்துக்கு மேலே நீதிமன்றத்தில் இவர் போய் ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் முறையிடுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு? என் குழந்தையாக இருந்தால் அதாவது அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டில் வந்து ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா நான் வந்து அதுக்கான இதை நான் வந்து ஏற்றுக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். தகவல் இருக்கும்போது நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் கூட முடியாது சார்.
காம்பன்சேஷன் எல்லாமே.
நீதிமன்ற உத்தரவு போட்டு சில நேரங்களில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதா இருந்தால் கூட என்ன செய்யணும், சில சந்தேகம் இருந்துன்னு வச்சுக்கங்களேன், அது வந்து இந்த போஸ்ட்மார்ட்டத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னுடைய மருத்துவரை அனுமதிக்கணும்.
ஆ ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு.
சில கேஸில் வந்து இது பண்ணியிருக்காங்க, அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, தெரியல. என்னுடைய வந்து மருத்துவர் வரணும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது கூட சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி என்னென்னா ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு மருத்துவரை நியமனம் செய்து அவர் மூலமாக அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுன்றது வேறு, அது நம்ப தகுந்ததாக இருக்கும். இவங்க தனிப்பட்ட முறையில் கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை எங்கேயோ கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கங்களேன் இந்த டிஎன்எஸ்னா, அதுக்கு வந்து அவர் வரணுன்றது கிடையாது. நீதிமன்றமே நாளைக்கு ஒரு உத்தரவு போடுதுன்னு சொன்னால் அதை ஒபே பண்ணி தான் ஆகணும். நீதிமன்றத்தை தாண்டி இங்கே எவனும் பெரிய ஆள் கிடையாது, சட்டத்தை தாண்டி இங்கே யாரும் பெரிய ஆள் கிடையாது. நீதிமன்றத்தின் வழியாக வந்து நான் பைசல் பண்ணுறேன்னு சொன்னாலே அது எல்லாமே அடங்கிடுச்சு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து நான் வரேன் சார், நான் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு ஆர்டர் போடும்போது இந்த குறிப்பிட்ட இந்த மருத்துவமனையில் வந்து இந்த டெஸ்ட்டை கொடுங்கன்னு சொன்னால் அது அதிகாரப்பூர்வமானது, ஆத்தரைஸ்டு. அது அதுக்கு அவர் வரமாட்டேலாம் சொல்ல முடியாது. இது வரமாட்டேலாம் சொல்ல முடியாது.
வரமாட்டலன்னு சொல்ல முடியாது.
இவருடைய டிஎன்ஏ எடுத்து அந்த டிஎன்ஏட மேட்ச் ஆகுதுன்னா அது வந்து இது பண்ணுவாங்க.
அதை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மருத்துவர் நியமனம் பண்ணுறாங்களோ அந்த மருத்துவமனையும் அந்த மருத்துவர் பார்த்துப்பாங்க. நீங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வரமாட்டாரு? நீதிமன்றத்தில் அவர் இருக்கார், எங்கே தலைமறைவாயிட்டார் அவர்? வெளிநாட்டுக்கு போகலாம் வரலாம் சார், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் தடை உத்தரவுலாம் எதுவும் கிடையாது சார். அவர் பாஸ்போர்ட்லாம் முடக்கப்படலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகலாம் வரலாம், வந்து பல ஆர்டர்ஸ் வந்து வெளிநாட்டில் ஃபுல்லாக இவர் வெளிநாட்டில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. இன்றைக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. அவர் சமையலுக்கு வந்து அந்த அளவு டிமாண்ட் இருக்குது, புரியுங்களா? அதான் இப்போ வந்து ஃப்ளைட்டில் பறந்துனே இருக்கார் வெளிநாட்டுக்கே. கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்தா ரேட்டுக்கு வந்து நிற்கலைன்னா நீங்கள் கேளுங்க, அல்ல அவங்க வழக்கறிஞர் வரப்போகிறாங்க, தீர்ப்பு வரும்போது அவர் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வர்றாரு. நீ தினம் வந்து நீ வா நீ வா நீ வாண்ணா ஏன் கண்டா வர சொல்லுங்க, வந்து கையோட கூட்டி வாங்கன்ற மாதிரிலாம் இருக்குது இல்லையா? நீதிமன்றம் உத்தரவுப்படி நடந்துக்கணும் சார். அதுதான் யாராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நீதிமன்றத்தை கேட்டால் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறது பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அது வரைக்கும் பொறுமையாக இல்லைன்னா அர்த்தம். நீதிமன்றத்தில் தீர்க்கமாக விசாரணை பண்ணி தீர்ப்பு வர வரைக்கும் நிதானம் பொறுமை வேணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.